மெய்யர்க்கே மெய்யனாகும் விதியிலா என்னைப் போல பொய்யர்க்கே பொய்யனாகும் புட்கொடியுடைய கோமான்
உய்யப்போ உணர்வினார்கட்கு ஒருவனென் உணர்ந்த பின்னை ஐயப்பாடறுத்துத் தோன்னும் அழகனூர் அரங்கமன்றே.
சூதனாய்க் கள்வனாகி தூர்த்தரோடிசைந்த காலம் மாதரார் கயல்கணென்னும் வலையுள்பட்டடுந்துவேனை
போதரே என்று சொல்லி புந்தியில் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கமன்றே.
விரும்பி நின்னேத்த மாட்டேன் விதியிலேன் மதியொன்னில்லை இரும்பு போல் வலிய நெஞ்சம் இறையிறையுருகும் வண்ணம்
சுரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினைக் கண்டு கொண்டு என் கண்ணினை களிக்குமா.